ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலையாக்குபவர். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, சத்தியமாகிய இயேசுவை நாம் அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து ஆராதிக்க வேண்டிய விதத்தில் ஆராதிக்க வேண்டும். அப்பொழுது சத்தியத்திற்கு எதிர்மாறான பாவ கிரியைகளிலிருந்து அல்லது பாவ பிரமாணத்திலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். நாம் இந்த உலகில் ஓடிக்கொண்டிருப்பது நல்லவைகளை செய்ய வேண்டும் என்று. காரணம், நன்மை செய்கிறவர்கள் பரலோகம் செல்ல முடியும் அல்லது முக்தி அடைய முடியும் என்று எல்லா புனித நூற்களும் கூறுகிறது. முக்தி அடைய வேண்டுமானால் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்ற இயேசுவுக்குள் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் பிரவேசிக்க வேண்டும். சத்தியமாகிய அவருடைய வார்த்தையில் நாம் நம்பிக்கை உடையவர்களாய் வாழ வேண்டும். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம் என்று வேத புத்தகம் நமக்கு வலியுறுத்துகிறது. இதை கேட்கும் எனக்கு அன்பானவர்களே, வேதத்தை நேசிப்போம், வாசிப்போம். எதிராய் செயல்படும் சகல தீய குணங்களையும் நம்மை விட்டு மாற்றுவோம், விடுதலை பெறுவோம். இந்தியா ஆங்கிலேயரிடமிருந்து நமது நல்ல தேசத்தை மீட்டெடுத்து இன்று எழுபத்தெட்டு ஆண்டுகளாகிறது. அடிமைத்தனத்திலிருந்து மாறிய போது நம் நாடு சுதந்திரம் பெற்ற நல்ல நாடாக, வல்லரசு நாடாக மாறும் ஸ்லாக்கியமும் பெற்றுள்ளது. நமது தேச விடுதலைக்கு காரணமான தேச தலைவர்களை இந்நாளில் நினைத்து அவர்கள் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவரை துதித்து அவர் சத்தியத்தில் நடப்போம். நமக்கு விடுதலை நிச்சயம். ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை காணும்படியாக எங்களுக்கு ஆயுளையும் ஆயுசையும் தந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய தேசத்தின் விடுதலையை நாங்கள் கட்டி காக்க எங்களுக்கு உதவி செய் செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.